தமிழா, ஊர்தோறும் தமிழ் பள்ளிக்கூடங்கள் போட்டு ஐரோப்பிய சாஸ்திரங்களை எல்லாம் தமிழில் கற்றுக் கொடுக்க ஏற்பாடு செய். ஜாதி வேற்றுமைகளை வளர்க்காதே. ஜாதி இரண்டொழிய வேறில்லை என்ற பழந்தமிழ் வாக்கியத்தை வேதமாகக் கொள். பெண்ணை அடிமை என்று கருதாதே. முற்காலத்து தமிழர் மனைவியை வாழ்க்கை துணை என்றார். ஆத்மாவும் சக்தியும் ஒன்று, ஆணும் பெண்ணும் சமம். இன்னைக்கு நமக்கு இதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமா இருக்கலாம். ஆனா அன்னைக்கு அவருடைய காலகட்டத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு முன்றா முன்னால் இதையெல்லாம் சொல்ல வேண்டும்னா அசாத்திய தைரியம் வேணும். பண்டைய தமிழர் வாழ்க்கை துணை என்றார்கள். ரொம்ப நுட்பமான விஷயம். துணைன்னு ஒரு வார்த்தை இருக்கு, நம்ம கிட்ட படாத படு பாடுபடக்கூடிய வார்த்தை. துணைன்னா என்ன அர்த்தம்? துணை நாம சொல்றோமே, துணை அப்படிங்கிற அந்த சொல்லுக்கு என்ன பொருள்? வள்ளுவர் கூட வாழ்க்கை துணை நலம் அப்படின்னு பாடினார். மிஸ்னாமர் ஆஃப் டிரான்ஸ்லேஷன் சிலதெல்லாம் உண்டு. இன்னைக்கு இருக்கக்கூடிய பார்வையில துணைங்கிற வார்த்தைக்கு நாம என்னென்னமோ அர்த்தம்லாம் பண்ணி வச்சிருக்கோம். ஒரு பள்ளிக்கூடம் இருக்குன்னு வச்சுப்போம். பள்ளிக்கூடத்தினுடைய பிரின்சிபலை என்ன சொல்வோம்? முதல்வர் சொல்வோம். வைஸ் பிரின்சிபலை? அப்போ நம்ம கணக்குல ஒருத்தர் யார சொல்றோமோ துணைங்கிற அந்த ப்ரிஃபிக்ஸ் வந்தா அவருக்கு ஒரு ஸ்டெப் இவர் கீழே, இல்லையா? அப்படிதானே அர்த்தம். எஸ்பி இருக்கார், எஸ்பி அன்னைக்கு ஊர்ல இல்லைன்னா டிஎஸ்பி எஸ்பி மாதிரி இருப்பாரே தவிர, பட் ரெண்டு பேரும் இருந்தா எஸ்பி மேல இருப்பாரா டிஎஸ்பி மேல இருப்பாரா? எஸ்பி தான் இருப்பார். பிரின்சிபல் வைஸ் பிரின்சிபல் ரெண்டு பேரையும் ஒரு வேளை நிக்க வைக்கிறோம்னு வச்சுப்போம். வைஸ் பிரின்சிபல் ஒரு ஸ்டெப் கீழே ஃபங்க்ஷனலி, மற்ற டிஸ்கிரிமினேஷன்லாம் நான் சொல்லலை, ஃபங்க்ஷனலி we always think இந்த துணைங்கிறது ஒன் ஸ்டெப் பிலோ, இல்லையா? உண்மையிலேயே துணைங்கிற வார்த்தைக்கு அதுதான் அர்த்தமா? பழங்காலத்துல அபிராமி துணை, முருகன் துணை எழுதுவார்களா இல்லையா? அப்ப என்ன அர்த்தம்? அபிராமியும் முருகனும் நமக்கு ஒரு ஸ்டெப் கீழவா? அப்படிதானே அர்த்தமா இருக்கு.
நான் இங்கேருந்து உடனே புறப்படணும், இந்த நிகழ்ச்சி முடிஞ்சு. எனக்கு வழியில் ஏதோ ஒன்று தெரியல. நான் முகுந்தன் சார்கிட்ட, சார் எனக்கு போகிற வழியில் இது கொஞ்சம் யாரையாவது அனுப்புங்களேன் துணையா அப்படின்னா, அவர் யாரோ ஒரு சின்ன பையன்னு வச்சுப்போம், ஒரு பதினஞ்சு வயசு அந்த பையனை என்னோட அனுப்புகிறார். இப்போ எனக்கு தெரியாத ஒன்றை தெரிந்து வைத்திருக்கிற அந்த சிறுவன் அல்லது அந்த இளைஞன் என்னை விட ஒரு ஸ்டெப் கீழவா, என்னை விட ஒரு ஸ்டெப் மேலவா? எனக்கு தெரியாத விஷயத்தை சொல்லுவது, he knows that. நீங்க என்ன விஷயம், எந்த ஃபீல்டு டொமைன் எல்லாம் விட்டுடுவோம். வள்ளுவர்கிட்ட போய் கேட்டா என்ன சொன்னார்? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரியாததை கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த சிறுவன் என்னை விட உயர்ந்தவன் தானே. அபிராமி துணை, முருகன் துணை அப்படின்னு எல்லாம் சொல்லும் போது என்ன, எனக்கு பாதை தெரியவில்லை, என்னுடைய வாழ்க்கை பாதையில நேர போறதா திரும்புறதா நிக்கிறதான்னு எனக்கு தெரியல, எனக்கு கூட இருந்து வழிகாட்டுன்னு கேட்கிறோமே, அப்ப நமக்கு தெரியாத வழியை காட்டக்கூடிய அந்த தெய்வம் நம்மை விட கீழவா மேலவா? துணைங்கிற வார்த்தை ரொம்ப அழகான வார்த்தை. வள்ளுவ பேராசான் வாழ்க்கை துணை நலம் அப்படின்னு சொன்ன போது அவ ஒரு ஸ்டெப் கீழங்கிற அர்த்தத்துல சொல்லவே இல்லை. அந்த வாழ்க்கையை செவ்வனே நடத்துவதற்கு ஆடவருக்கு பெண்டு துணையாக இருந்து வழிகாட்டுவார்கள்ங்கிறதான் சொன்னார். அந்த விஷயத்தை மறந்து போயிட்டு நாம என்ன பண்ணிட்டோம், because of some translation துணைங்கிறத அப்படி கொஞ்சம் கீழே கொண்டு வந்து கீழே கொண்டு வந்து அப்படியே கொண்டு போயிட்டோம். அதைத்தான் பாரதியார் இங்க சொல்றார். பண்டைய தமிழர் பெண்ணை வாழ்க்கை துணை என்று பார்த்தார்கள். அந்த ஒரு வரிக்குள்ள ஒரு வார்த்தைக்குள்ள எவ்வளவு விஷயத்தை வைக்கிறார். அவருடைய சிந்தனை எப்போதுமே இந்த நாட்டை பற்றியும் மனித சமூகத்தை பற்றியும் உலகத்தை பற்றியும் இருந்தது. அவர் வாழ்ந்த காலத்துல பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் இருந்ததுனால இந்த நாட்டை பற்றி சிந்திக்க வேண்டிய ஒரு கட்டாயம் அவருக்கு இருந்தது. இந்த நாட்டின் மீது அவர் வைத்த பக்தி, நாட்டு பற்று மாத்திரம் இல்லை, அது பக்தி. ஆனால் அதை மீறி மனித சமூகத்தை, மானுட சமுதாயத்தை அது எப்போதும் உயர்ந்ததாக இருக்க வேண்டும் என்கிற ஆசையும் அவருக்கு இருந்தது. இந்த வையத்தை பாலித்திட வேண்டும். என்னெல்லாம் கேட்டார், வரிசையா ஒரு பெரிய லிஸ்ட் போட்டார்.
காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும். தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினவாய், அந்த காணி நிலத்திடையே ஓர் மாளிகை கட்டித்தர வேணும். யாரு? பராசக்தி. அந்த காணி நிலத்திடையே ஓர் மாளிகை கட்டித்தர வேணும். பத்து பன்னிரண்டு தென்னை மரம் வேணும். நல்ல முத்துச்சூடர் போல் நிலா ஒளி முன்பு வர வேணும். கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதிற்பட வேணும். என்றன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாயிளம் தென்றல் வர வேணும். பாட்டு கலந்திடவே பக்கத்தில் ஒரு பத்தினி பெண் வேணும். எங்கள் கூட்டுக்களியினிலே கவிதைகள் கொண்டு தர வேணும். அந்த காட்டு வெளிதனிலே அம்மா நின்றன் காவலுற வேணும். என்றன் பாட்டு திறத்தாலே இந்த வையத்தை பாலித்திட வேணும். இவ்வளவும் கேட்டாரே, தனக்காகவா கேட்டார்? ஒரு வெள்ளை மாளிகையே வேணும். வெள்ளைதான், அந்த வெள்ளை துய்ய வெள்ளை நிறத்தினிலே துய்ய நிறத்தினவாய் ஓர் மாளிகை கட்டித்தர வேணும். அங்க வந்து அப்படி உட்கார்ந்தா காற்று வர வேண்டும். அந்த சூழல் கவிதைகள் தரக்கூடிய சூழலாக இருக்க வேண்டும். ஆனா இதையெல்லாம் வச்சு இந்த தேசத்தையும் இந்த உலகத்தையும் சரியான வழியில் நடத்த வேண்டும். தனக்காக வாழ்ந்தவர் இல்லை, தனக்காக கேட்டவர் இல்லை. அவருடைய குடும்பத்தில் எத்தனையோ சிக்கல்கள் இருந்தபோது கூட அதை மற்றவர்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய, தன்னிடத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை மற்றவர்களுக்கு தரக்கூடிய மனம் அவருக்கு இருந்தது. நன்றாக ஆடை அணிய வேண்டும்னு ஆசைப்படுவார். சின்ன வயசுல நன்றாக ஆடை அணிய வேண்டும். அவருக்கு உணவின் மீதும் நல்ல விருப்பம் உண்டு. நல்ல சாப்பாடு சாப்பிட வேண்டும் என்கிற ஆசை அவருக்கு இருந்திருக்கிறது. ஆனால் பார்த்து பார்த்து ரசித்து ரசித்து சாப்பிட்டாலும் கூட பல நேரங்களில் சாப்பாடே கிடைக்காத நிலையும் இருந்திருக்கிறது. எட்டயபுர ஜமீன்தாரிடத்தில் இருக்கும்போது இரண்டு பேருமாக பல ஊர்களுக்கு போயிருக்கிறார்கள். ஜமீன்தார் இல்லையா, அதனால அந்த போஜனம் நல்ல போஜனமாக இருந்திருக்கிறது. சின்ன வயசுல என்ன பண்ணுவாராம், நெய்யில கொஞ்சம் வாசனை வந்ததுன்னா ஒரு ரெண்டு நாள் கொஞ்சம் வாசனை அவருக்கு பிடிக்கலன்னா கொண்டு போய் கொட்டிடுவார். நல்ல உணவு என்று எண்ணியவர். அதே மாதிரி நல்ல உடை, ஒரு கோட்டெல்லாம் போட்டுண்ட மாதிரி தான். இப்ப கூட அவருடைய படத்தை நாம போட்டோம்னா அந்த கோட்டெல்லாம் போட்டு தலைப்பாகை அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அதெல்லாம்.
ரொம்ப பிடிக்கும். பிற்காலத்துல சில பேர் என்ன பண்ண ஆரம்பிச்சார்கள்னா, ஏதோ அவர் ஏதோ கிழிசலை போட்டுட்டு இருந்தார், அந்த கிழிசலை மறைக்கிறதுக்காக கோட்டு போட்டுட்டார். அதுல ஒரு பின் குத்தி இருப்பார். அவருடைய கோட்டுல கொஞ்சம் பளபளான்னு தெரிகிற மாதிரி அந்த காலத்துல பெருசா இருந்த ஒரு சேஃப்டி பின் மாதிரி ஒரு நீளமா அந்த பின்னை குத்தி இருப்பார். இதை வச்சு எல்லாரும் என்ன பண்ண ஆரம்பித்தார்கள்னா, விவரம் புரியாம அவர் வந்து கிழிசல் போட்டுட்டு இருந்தார், அந்த கிழிசலை மறைக்கிறதுக்காக கோட்டு போட்டுட்டு இருந்தார், அதுல பின்ன குத்தின்னு இருந்தார், அது கிழி கிழிஞ்சிருந்தது. ஏதோ நம்ம கற்பனை அப்படித்தானே, குசேலர் மனைவி அப்படித்தான் கிழிசலெல்லாம் வச்சு போட்டு அனுப்பினா, நம்ம கொஞ்சம் அதை இன்னும் கொஞ்சம் மாடர்னைஸ் பண்ணி பின்னே குத்தின்னு இருந்தாராக்கும். அவர் பின் குத்தின்னு இருந்தது அதுக்காக இல்லை, அவருடைய கோட்டெல்லாம் நல்ல கோட்டாகத்தான் இருந்தது. பரவாயில்ல, கொடுத்துறேன். நன்றி. அவருடைய கோட்டெல்லாம் நல்ல கோட்டு தான். எதுக்கு பின் குத்தின்னு இருந்தார் தெரியுமா? இந்த இராணுவத்துல பதக்கமெல்லாம் கிடைச்சதுன்னா பின் குத்திப்பார்களா இல்லையா? அதே மாதிரி அவர்களுடைய அந்த தோள் அந்த ஸ்டார்ஸ் எல்லாம் காட்டுற மாதிரி பட்டை இருக்குமா இல்லையா? இந்த தேசத்தின் தளகர்த்தன் நான் என்று உலகம் என்னை பார்க்க வேண்டும், அது தெரிய வேண்டும்னு பின்னு குத்திப்பார். எதுக்காக அவர் பின் குத்தின் இருந்தாருங்கிறதுக்கு காரணம் அதுதான். இந்த தேசத்தினுடைய தளகர்த்தன், ஆன் the ground, தளத்தில் நான் வேலை செய்பவன், இந்த தேசத்தினுடைய ஊழியன். அப்படி இருந்தவர் கடைசியில இறந்து போவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னால் கூட தன்னுடைய கோட்டை அப்படி சரி பண்ணிட்டாராம். அன்றைக்கு மாலை வாவேசு ஐயர் அவரை சந்திக்கிறார். இறந்து போவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னர் மாலை நேரம் வாவேசு ஐயரை அரெஸ்ட் பண்ணிட்டார்கள் வேற ஒரு கேஸ்ல. அவர் சிறைச்சாலைக்கு போறதுக்கு முன்னால அந்த போலீஸ்காரர்கள்ட்ட கேட்கிறார், என்னுடைய நண்பர் திருவல்லிக்கேணியில இருக்கார், அவரை பார்த்துட்டு போகணும், எனக்கு அதுதான் என்னோட ஆசை. சரின்னு அழைத்து கொண்டு போகிறார்கள். பாரதியார் உடம்பு முடியாம படுத்திருக்கார். அவர் வந்து பார்த்துட்டு, பாரதி நான் போயிட்டு வரேன், அதுக்குள்ள நீ சுகமாகி விடுவாய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போறார். அவர் வரும்போதும் சரி, அவர் புறப்பட்டு போகும்போதும் சரி, தன்னோட கோட்டெல்லாம் அப்படி சரி பண்ணி தலைப்பாகையெல்லாம் சரியா எடுத்து வச்சுட்டு தன்னுடைய ஆடை சரியாக இருக்கிறதா என்று பார்த்தவர். ஆனால் அதே பாரதி ஒரு முறை கடையத்தில் இருக்கும்போது புதுச்சேரியை விட்டு புறப்பட்டார்கள். புதுச்சேரியிலேருந்து போகணுங்கிற ஆசை வந்தது. கடையத்துக்கு போனார்கள். கடையத்துக்கு போய் கொஞ்ச நாள் அங்கே இருந்தார்கள். கடையத்தில் ரொம்ப நாள் இருக்க முடியல. அவருக்கு கடையத்தில் ஒரே ஒரு நண்பர் தான், மற்ற எல்லாரும் அவரை கடையம் வந்து ரொம்ப அப்போ வந்து மாடர்னைஸே ஆகாத ஒரு கிராமம், எல்லாம் ஒத்து போகல. அதனால இவரை ஊரை விட்டு ஊர் பிரஷ்டம்னு பண்ணி வைத்து விட்டார்கள். எங்கேயோ அந்த கடையம் மேற்குல ஒரு ஓரத்துல ஒரு பட்டர் வீடுன்னு ஒரு வீடு, அந்த வீட்டில தான் அவர்கள் தங்கி இருந்தார்கள். அதுல கூட பாரதியார் மட்டும் அங்க இருப்பார் முதல்லலாம். செல்லம்மா தன்னுடைய வீடு, அவருடைய சகோதரர் வீடு இருந்தது, அங்கேருந்து சாப்பாடு சமைச்சு எடுத்துன்னு போவார்கள். ஆனா இந்த ஊர் பிரஷ்டம் பண்ணதுக்கு அப்புறம் அங்கேருந்து சமைச்சு எடுத்துன்னு போக முடியாது, அதுவும் பிரச்சனை வந்தது. அதனால அங்கேயே போய் தங்கி, அப்போ அவருக்கு இருந்த ஒரே ஒரு ஃப்ரெண்ட் அங்கே நாராயண பிள்ளைன்னு ஒருத்தர். அந்த நாராயண பிள்ளை தன்னோட தோட்டத்துல இவரை அழைச்சு உட்கார வச்சிருப்பார். ரெண்டு பேரும் ரொம்ப நாள் பேசிட்டு இருப்பார்கள். ரெண்டு பேருக்கும் பல விஷயங்களில் கருத்து ஒற்றுமை உண்டு. இரண்டு பேருமே ஜாதி சண்டை வரக்கூடாது என்று நினைத்தவர்கள். ஆனா அந்த மாதிரி ரெண்டு பேரும் பேசும்போது ஏதோ ஒரு சின்ன உரசலில் ஒருவருக்கொருவர் சண்டை வருகிறது. அந்த சண்டையில நாராயண பிள்ளையும் இவருக்கு நண்பர் இல்லை என்கிற நிலை வரும்போதுதான் இவருடைய மைத்துனர் அப்பாதுரை ஐயர், இனிமே இங்க இருந்து பிரயோஜனம் இல்லை, ஏன்னா ஊர்ல எல்லாரும் இவருக்கு எதிர்ப்பு, ஒரே ஒரு ஃப்ரெண்ட் இருந்தார், அவர்கிட்டயும் சண்டை போட்டாச்சுன்னா இனிமே இவருக்கு யார்கிட்ட பேசுவார்? அப்படி கூட இவர் யார்கிட்டயுமே பேசாம யாரையுமே பார்க்காம இருக்கிறது சாத்தியமா? பாரதிக்கு அது சாத்தியமா? அதனால பேசாம என்ன நடந்தாலும் நடக்கட்டும், நாம மெட்ராஸ்க்கு போயிடலாம், மெட்ராஸ்ல போய் நீங்கள் இருங்கள், பிரிட்டிஷ்காரர்கள் வந்தால் வரட்டும், பிடித்தால் பிடிக்கட்டும். அதுக்குள்ள என்ன ஆயிடுதுன்னா ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் வார் முடிஞ்சு கொஞ்சம் பிரிட்டனுக்கும் பிரான்ஸுக்குமே கூட கொஞ்சம் நல்ல எண்ணங்கள், ஒரு குட்வில் அண்டர்ஸ்டாண்டிங் ரெண்டு பக்கத்துலேயும் வந்து புதுச்சேரியில இருந்த அந்த ரெவல்யூஷனரிஸ் வர் ஆல்சோ ரிலீஸ்ட். அதனால ஓரளவுக்கு எல்லாமே கொஞ்சம் இப்ப சரியா இருக்கு, நாம சென்னைக்கு போகலாம்னு இவர்கள் சென்னைக்கு புறப்பட்டு வந்தார்கள். சென்னையில வந்து எங்க தங்குவதுன்னு பல இடங்கள் தேடி அப்ப சுரேந்திரநாத் ஆர்யா வீட்டுல கொஞ்ச நாள் தங்கி இருந்து, சுரேந்திரநாத் ஆர்யாவினுடைய மனைவி வெளிநாட்டு பெண் மார்த்தா ஆர்யா, அந்த பெண் வந்து இவர்களோட, அவர்கள் இந்திய முறையிலேயே உடை அணிந்து அவர்கள் இவர்களோடெல்லாம் இருந்து, அதுக்கப்புறம்தான் காத்தோட்டமா ஒரு வீடு வேணும், இந்த மாதிரி அடைஞ்சு கிடக்கிற மாதிரி எனக்கு வீடு வேண்டாம் அப்படின்னு சொல்லி திருவல்லிக்கேணி வீட்டுக்கு போய் அந்த வீட்டில் தான் பாரதி காலமானார். அந்த கடையத்துல இருக்கும்போது வேற யாருமே நண்பர்கள் இல்லை, நாராயண பிள்ளை கிட்ட தான் பேசணும். அதுக்காக எவ்வளவு நேரம் அவருக்கு வேலை இருக்காதா, அவர் ஏதோ வேலைன்னு போகும்போது இந்த ஓரமா காட்டுக்கு பக்கத்துல வீடு, இவர்களோட வீடு இருந்த வீடு எப்படின்னா கிட்டத்தட்ட அந்த பக்கம் காடு, அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை. அந்த வீட்டுல பக்கத்துல, அந்த காட்டு பக்கத்துல ரெண்டு மூணு புளிய மரம், அப்புறம் இந்த பக்கத்துல வேப்ப மரம். காட்டுல இருந்த சின்ன குழந்தைகள் சில பேர், காட்டுலயே எங்கேயோ அந்த குடிசைகள்ல வாழ்ந்த குடியானவ ஜனங்கள் சில பேர் வந்து, அந்த குழந்தைகள் வந்து வேப்பம்பழம் பறிப்பார்கள், இல்லைன்னா கீழே விழுந்த வேப்பம்பழத்தை பொறுக்கி கொண்டு போவார்கள். இதை பார்த்துட்டே இருந்திருக்கார். அவர்கள் புளியல உருவி எடுத்துக்கொண்டு போவார்கள். எதுக்குப்பா இந்த வேப்பம்பழத்தெல்லாம் எடுக்கிறீர்கள்னு கேட்டிருக்கார். அந்த குழந்தைகள் சொல்லியிருக்கிறார்கள், எங்களுக்கு சாப்பாட்டுக்கு வேற ஒன்றும் இல்லை, அதனால நாங்கள் இந்த வேப்பம்பழத்தை சாப்பிடுவோம். இதை கேட்டதுதான் தாமதம். கூட போய் தானும் அந்த வேப்பம்பழத்தை பொறுக்க ஆரம்பிச்சிட்டார். அந்த வேப்பம்பழத்தை எடுத்து சாப்பிட்டு, மனசுல தான் இருக்கு வேப்பம்பழம் கசக்கும் வேப்பங்காய் கசக்கும்னு நினைச்சு சாப்பிட்டா அது கசப்பா இருக்கும், ஆனா அது இனிக்கும்னு நினைச்சு சாப்பிட்டா பராசக்தி அதற்கு இனிப்பை தந்து விட்டாள்னு தன்னையே மாற்றிக்கொண்டார். வந்த சிக்கல்கள் அவருக்கு வராத சிக்கல்களே கிடையாது. ஆனால் அந்த சிக்கல்களை பார்த்து எல்லோருக்கும் அந்த சிக்கல்கள் போக வேண்டும்னு ஆசைப்பட்டாரே, அதுதான் அவருடைய தீர்க்க தரிசனம். எனக்கு மாத்திரம் அது போகணும், நான் மாத்திரம் நல்ல நிலைமையில இருக்கணும் அப்படி நினைக்கல. எல்லாரும் நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். அதனால தான் வையத்தை பாலித்திட வேண்டும். இந்த உலகத்தையே நான் என்னுடைய கவிதையை வைத்துக்கொண்டு காப்பாற்ற வேண்டும். இந்த உலகத்திற்கு நன்மையை தர வேண்டும். ஜாதி சண்டை போச்சோ நம்முள் சமயச் சண்டை போச்சோன்னு எழுதினார். அவருக்கு ஜாதி சண்டை மாத்திரம் இல்லை, உயிர்களை கூட வேறுபடுத்தி பார்ப்பது பிடிக்காது. உயிர்கள் எல்லா உயிர்களையும் பராமரிக்க வேண்டும், எல்லா உயிர்களுக்கும் நன்மையை தர வேண்டும்னு ஆசைப்பட்டவர்.
பதினொன்று டிசம்பர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு எட்டயபுரத்தில் உதித்த ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியார் அவர்களின் பிறந்த நாள். இன்று அவரை பற்றி திருமதி சுதா சேஷையன் அவர்களின் மூலம் தெரிந்து கொண்ட விஷயங்கள் பல. இந்த நிகழ்ச்சி மீண்டும் தொடரும்.
இந்த சேனலை முதல் முறை பார்க்குறவங்களுக்கு ஒரு வேண்டுகோள், ஒரே ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும், குழு சேரவும். இது இலவச சேனல். அனைத்து வீடியோக்களையும் முழுமையாக பார்த்து பகிரவும். யூடியூபில் நீங்கள் பார்க்கும் வீடியோக்கள் பிடித்திருந்தால் யூடியூபிலே லைக் அண்ட் கமெண்ட் செய்யவும். பெல் நோட்டிஃபிகேஷன் அறிவிப்பை ஆன் செய்து கொள்ளவும். தினமும் ஒரு நோட்டிஃபிகேஷன் உங்கள் டிவைஸ் மொபைலிலோ லேப்டாப்பிலோ வரும். இந்த சேனல் இணைப்பை உங்களுடைய தொடர்புகள் அனைவருக்கும் பகிரவும். இணைந்திருக்கவும், ஒத்துழைக்கவும். சக சரணாகதி.